A one TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து மட்டக்களப்பு அம்பாறை போகிற பாதையில் இருக்கிற களுதாவளை பிள்ளையார் கோயிலில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு நான் வந்த நோக்கம் வந்து பல கோயில்களை உங்களுக்கு காட்டுறதுக்காக இருக்கிறேன். இன்றைக்கு அந்த வகையில் வந்து மட்டக்களப்பு அம்பாறை ரோட்டில் இருக்கிற இடையில வந்து களுதாவளை பிள்ளையார்னு சொல்லி அந்த களுதாவளை பிள்ளையாருக்கு தான் வந்து நிற்கிறோம். உண்மையிலே அருமையான ஒரு அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மர ரெண்டு பக்கமும் மரங்கள் சூழப்பட்ட அந்த இடத்துக்குள்ளால நாங்கள் வந்து இந்த விநாயகர் ஆலயத்தில் பிள்ளையார் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வெள்ளை வெள்ளிக்கிழமை என்றபடியாக அந்த வெள்ளிக்கிழமையில் அந்த சாப்பாடுகள் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அதுகளெல்லாம் தட்டுப்பாடில் நடைபெற்று கொண்டிருக்கிறது தங்களுடைய நேர்த்திக்கடன் தீ தீர்ப்பதற்காக. இப்போ நாம் வந்து நிகழ்ச்சிக்கு போகலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். பாருங்க, தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு போவோம். களுதாவளை பிள்ளையார் ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
அது அடிக்கிற அடியில
அழகான முறையில் இந்த மரங்கள் பாருங்க. இந்த களுதாவளை பிள்ளையாருக்கு போகிற பக்கம் தான் பாருங்க. களுதாவளை பிள்ளையார் கோயிலுக்கு போகிற பாதை.
மரம் வச்சு நான் உண்டாக்கி இருக்கிறேன்.
உண்மையில இந்த களுதாவளை பிள்ளையார் கோயிலில் மதுரை மருதமலம் வந்து ரெண்டு பக்கமும் வைக்கப்பட்டு ஒரு அழகான முறையில் இந்த ரோட்டு வந்து போய்கொண்டிருக்கிறது.
இல்ல, அந்த இதையும் ஆக்கலாம். அந்த மரங்களை ஆக்கி
நடக்கும்.
ஆ சூட்டிங்க.
அவரை தள்ளி விழுந்து விடாம வேட்டியில் ஓடி போகும்.
என்ன
போட்டோ எடுக்கிற தள்ளி போட்டு
அழகான முறையில் இந்த தாமரை குளம் எல்லாம் இருக்குது. இந்த ஆலயத்தை பார்த்து
அவங்க முதல்லாம் பைக் ஓடி.
அது பிரச்சனை இல்லை, கதைங்க உங்களோட சுதந்திரத்தை
இங்க பாருங்க, பொங்கல் இங்க பொங்கல் சாப்பிடு சாப்பிடு பாருங்க. அந்த
இதே முன்பக்கம் அதுதானே.
அதான் முன்பக்கம்
ம்
இப்போ யானை நிற்குது கோயில்ல.
கோயில் யானை சரி, அது படம்
ஆடு கூட
குதிரை.
அதே பொங்கல் இல்லை என்ற அவியல்.
நீங்கள் சொன்னால் இங்கே வந்து உண்மையில பொங்கல்கள் நடைபெறுது. இன்றைக்கு விசேஷம் வெள்ளிக்கிழமை என்றபடியாக இந்த பொங்கல்கள் இதெல்லாம் சமையல் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையில இன்றைக்கு எங்களுக்கு சாப்பிடக்கூடியதாக இருக்கும் என்று இருக்குது. எல்லாரும் ஒரு நேர்த்திக்கடனுக்காக இதில் பொங்கல் செய்யணும். களுதாவளை பிள்ளையார் கோயிலில் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து தரமாக நடைபெறுது. இங்கெல்லாம் சமைச்சு கொண்டிருக்கணும். கோயில் வளாகத்தில் இங்கே இருக்கணும். யூடியூப் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவியல் அந்த கொழுக்கட்டை வந்து விநாயகருக்கு செய்து கொண்டிருக்கணும். பெரிய ஒரு கொழுக்கட்டை பார்ப்போம். அது இந்த பெரிய ம் போடுங்க போடுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமாம், இந்த கோயிலுக்கு எவ்வளோ ஆழமாக வாரீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ஒரு முப்பது வருஷம் நிற்கும்.
எட்டு வருஷம். நீங்கள் கிட்டத்தானே இருக்கிறது?
வியாபாரத்துக்கு வரோம் நாங்கள்.
நீங்கள் வியாபாரமா?
கச்சா மிக்க வாரம்.
ஆ, இப்போ இந்த ஊர் உங்களோட சொ சொந்த இடம் எது?
இப்போ ஏலா கொக்கொட்டு சோறு.
கொக்கடிச்சல. நாங்கள் இப்போ அங்கே தான் போயிட்டு வந்தாங்க.
சரி, இப்போ ஏலா வியாபாரம் செய்ய வந்தாக்களோட பூசைக்கு வந்து.
ரைட்டா? ஏ நாங்கள் ஆ ஆ சரி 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 ஓகே ரைட், நன்றி. அங்கெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு அந்த சக்கரை பொங்கல் நடக்குது பாருங்க. அப்படியே இந்த பிள்ளைகள் சின்னாக்கள் எல்லாம் இருக்கிறோம், நம்ம எடுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையாருக்கு தேவையான அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எல்லாம் மாவெல்லாம் குழச்சி வச்சிருக்கிறேன். இங்கே வரும் அந்த கோயிலை எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆ இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து களுதாவளை பிள்ளையார் கோயிலில் வந்து உண்மையில் அது இந்த உள்புக்கெல்லாம் போய் எடுப்போம். அது சம்மந்தமான காட்சி. இந்த ஒரு நாங்கள் வந்த டைம் வந்து பதினோரு மணி. முதல்ல இந்த இடத்துல வந்து ஒரு மாமரம் இருக்குது. மாமரத்துக்கு கீழே வந்து ஒரு இணல்ல வந்து இந்த பக்தர்கள் வந்து இதில் இருந்து சந்தோஷமாக அந்த களப்பாரி போகிற ஒரு செயற்பாடுகள் இருக்குது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியாக அந்த வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த அந்த பொங்கல்கள் அந்த மோதகங்கள் செய்கிறது அது அங்கால செய்து கொண்டிருக்கணும். இது இப்படியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் ஓகே, அழகான முறையில் இந்த கோயில் இருக்குது. உள்ளுக்கு ஒரு சின்ன ஒரு பதிவான இடத்துல நாங்கள் உள்ளுக்கு போய் சேட்டை கழட்டி போட்டு தான் போகணும். சேட்டை கழட்டி போட்டு அந்த கோயிலுக்குள்ளே போவோம்ன்றது நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். அந்த பஜனையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. களுதாவளை பிள்ளை கோயிலில் வந்து இந்த பஜனையெல்லாம் பார்ப்போம். நாங்கள் உள்ளுக்கு எடுப்போம். நடைபெற்று பஜனை நடந்து கொண்டிருக்கு. இந்த இடத்துல பிள்ளையாருக்கு பஜனை நடந்து.
இப்போ வந்து களுதாவளை பிள்ளையார் உண்மையில அழகான முறையில் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு பாருங்க விநாயகர் அங்கே இருக்குது. ஒவ்வொரு முறையில் இருக்குது. அழகான முறையில் அந்த இதெல்லாம் கட்டியிருக்கு பாருங்க எப்படி இருக்காங்க. ஆ ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு உண்மையில்
என்ன
இது என்ன இது
ஆ ஏன் உச்சாமூர்த்தியா
உச்ச உற்சவமூர்த்தி நல்ல அல அல சரி ஓகே.
நல்ல விலைங்கண்ணே.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் உள்ளுக்கு கோயிலாக அதில் உற்சவமூர்த்திகள் மூன்றும் இருக்குது. விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், வள்ளி தெய்வானையோட இந்த இடத்துல இருக்குது. மேலே காட்சி தருது. அருமையான ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வந்து நேர்த்திக்கடனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் தென்னை மரங்கள் தென்னங்கன்றுகள் கொடுத்து தங்களோட நேர்த்திக்கடனை நிறைவு செய்கிற ஒரு கோயில் தான் இந்த ஆலயம். உண்மையில் ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமான முறையில் அந்த ஆலய கட்டிட அமைப்பு வந்து வித்தியாசமான முறையிலையும் இருக்குது. சுவாமிகளும் வந்து வித்தியாசமான ஒரு கட்டுற அமைப்பில் தான் இந்த ஒவ்வொரு இந்த எல்லா இடத்துலையும் பிள்ளையார் வச்சுருக்காங்க. எல்லாம் பிள்ளையார் தான்.
ஓ, இது வந்து நன்னார் பிள்ளையா?
ஆ எல்லாம் பரிகார ஆ இது வந்து சிவலிங்க நாதம்பிரான்ல ஒரு இருக்கும்.
சரி.
அதே மாதிரி அறுபத்தி மூன்று நாயன்மார் அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நாயன்மாருடைய சிலைகள் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்திபூர்வமான ஒரு இன்றைய வெள்ளிக்கிழமை என்ன விசேஷமா?
எங்க நெடுக விஷயம் எங்க இந்த இந்த கோயிலை பிறகு நான் சொல்றேன் சொல்ல பிறகு நீங்க
ஆ அங்கேயா? ஆ ஆ இது ஓகே. இது நல்லா அழகான முறையில் இந்த ம் இந்த பஜனைகள் வந்து தொடர்ந்து நில அதாவது பூசைகள் தொடர்ந்து விமர்சையாக கொண்டாடப்படுறது. வெள்ளிக்கிழமை மட்டுமன்று இல்லை, எல்லா நாளும் இந்த இடத்துல வந்து இப்படியான மக்கள் கூட்டம் வந்து இதை கும்பிடுவதாக இந்த ஆலயத்தில் வழிபடுகிற பக்தர்கள் அதை சொல்லுகிறார்கள். உண்மையில் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இப்போ நாங்கள் நமக்கு
அவினேஷ்
இது வந்து ஒரு பிள்ளையோட சிவலிங்கம் வந்து இதில் வடிவம். வாரீங்களா? யூடியூப்பில் பார்க்கலாம்.
சரி சரி.
பூச தினங்களில் பூசை செய்கிற
விசேஷம் இது நடு விசேஷம். அந்த கோயில உலகத்துல எங்க இல்லையா இப்படி ஒரு விசேஷம் சொல்றேன்.
ஆ ரைட். களுதாவளை ஓகே. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
என்ன மாதிரி இந்த களுதாவளை பிள்ளையாரை பற்றி ஒரு சின்ன உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இதை சொல்லுங்கள், வரலாறுகளை சொல்லுங்கள்.
இந்த களுதாவளை பிள்ளையாரை பொறுத்த, அதான் மட்டக்களப்பு சிவம்பலிங்க பிள்ளையார் ஆலயத்தை பொறுத்த அளவில் வரலாறு என்றால் சொல்லிக்கொண்டு போகலாம். மிகப்பெரிய வரலாறு இருக்கு. ஆனால் ஒரு சிலர் தான் சொல்ல முடியும்.
ஆ
காரணம் என்ன, அதுக்கு நேரம் கூட தேவைப்படும்.
ஆ
அதனாடி நான் குறுகிய இதில் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இதே மாதிரி களுதாவளை சிவம்பலிங்க பிள்ளையார் ஆலயம் ஆனது மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். சுமார் தொள்ளாயிரம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டதாக இந்த கல்வெட்டு, கழு தேவாலயம் என்னும் கல்வெட்டு குறிப்பிடுது.
ஆ
இந்த தேவ இந்த கழு தேவாலய கல்வெட்டு குறிப்பிடுது.
கழு தேவாலயம் கல்வெட்டு.
அது அது மருவித்தான் கழு கழு தாவலையாக மாறினது.
ஆ ரைட். தாவலையா. ஆ ரைட். அந்த வரலாறு தான்.
ஆனால் கழு அதுதான் கழு தேவாலயம் தான் இது உண்மையான ஊர் பேர்.
ஆ ரைட். சரி சரி சரி.
பிறகு கழுதாவளையாக மாறியுள்ளதாக வரலாறு.
ம் ம்
இந்த ஆலயமானது ஆயிரம் வருடங்களுக்கு முன்னர் சொல்லலாம்.
ம்
அப்போதைய ஆலயம் இல்லை.
ஆ ஆ
கதிர்காமம் போகிற பக்தர்கள் யாழ்ப்பாணம் அங்கே வட பகுதியிலிருந்து கதிர்காமம் போகிற பக்தர்கள் இதே வீதியூடாக தான் போவார்கள். அந்த அந்த காலத்தில் பிரதான வீதியே இதுதான்.
ஓ இதுதான்.
அப்போ போகக்குள்ள லிங்கத்தை கொண்டு வச்சு இங்கே வந்து பூஜை செய்திருக்கிறாங்க.
ம்
பூஜை செய்து போட்டு கும்பிட்டு இதெல்லாம் செய்து விட்டு இதில் தங்கி போயிட்டாங்க. போய் கொஞ்சம் தூரம் லீ இந்த போயிட்டாங்க. அடுத்த நாள் போனோன்னு லிங்கத்தை போய் பார்த்தா லிங்கம் நம்ம கொண்டு வந்த லிங்கம் இல்லை.
ஆ இல்லை
திரும்ப வந்து இங்கே வந்து பார்த்தாங்க. இங்கே நிரந்தரமாக உட்காந்து அப்போ எடுக்கிறதுக்கு எடுத்துக்கிறது பார்த்து பார்த்து முயற்சி செய்து பார்த்தாங்க.
இதுதான் அது.
கடைசி வரையும் அவங்களால முடியாமல் போயிட்டு இப்போ அப்படியே இருந்தது போயிட்டாங்க, விட்டது போயிட்டாங்க. பிறகு எங்களோட ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து களுதாவளை மக்கள் சேர்ந்து அந்த லிங்கத்தை எடுக்கிறதுக்கு எடுத்து பக்கத்தில் துளவு பள்ளமாக இருந்த லிங்கத்துக்கு முன்னாடி ஒரு மரத்துக்குள்ள அந்த லிங்கத்தை மேல் மேல் நோக்கி எடுத்து எடுத்து வைக்க வைக்கலான்னு களுதாவளை மக்கள் முயற்சி தான் கடைசி வரையும் இல்லை. எங்கிற தா அப்பாக்கள் சொன்னவங்க இருத்து மாடுகளை போட்டு கூட கட்டி இழுத்துருக்காங்க, வீத்தி மேலே வைப்ப வேண்டும், கடைசி வரைய முடியலாம் போயிட்டான் சொல்லி எங்கள் அப்பா சொல்லுவார். அவங்களோட அப்பா சொன்னாங்க, மரம் மர வழி வந்த வந்த வச்சாங்க.
ஆ பரம்பரை மர மர வழி வந்தது செய்தி.
அப்போ எடுத்து போட்டு பிறகு அந்த கோயிலை பிறகு கட்டுறாங்க இந்த களுதாவளை மக்கள். கட்டி அந்த கோயிலை லிங்கத்தை உயர்த்தி அந்த லிங்கத்தை நிலத்துக்கு அடியில் வச்சு மேலே கோயிலை கட்டி போட்டாங்க.
ஆ
இப்போவும் லிங்கம் நிலத்துக்கு அடியில் இருக்குது. நிலத்துக்கு அடியில்னா அந்த கட்டு கட்டுக்கடியில் இல்லை, அதில் மூளைஸ்தானத்துக்கு அடியில்.
இது கட்டுக்கடையில். அப்போ என்னென்ன பிள்ளையாரா மாறினது?
ஆ சொல்கிறேன் உதாரணம்.
ஆ
அப்போ இது பிள்ளை இந்த லிங்கம் வேண்டா சுயம் தானே.
ஆ
ஆனால் அப்படி வரக்குள்ள இந்த லிங்கத்தை எடுத்து பார்த்தா கடைசி ஒன்று எல்லாரும் அப்படியே வச்சு கட்டியாச்சு. இப்போவும் இந்த இந்த குருவெல்லாம் இருக்காங்க. அந்த குருகுமார் தகவலும் படி எனக்கு தகவல் படி இந்த அபிஷேகம் செய்வேன் தானே, பால் பழங்கள் சகல தயிர்கள், அந்த அபிஷேகம் செய்கிற அபிஷேக பொருட்கள் அந்த சிறிய துவாரம் ஒன்றுள்ள அரைபடியாது அந்த லிங்கத்துக்கு அவ்வளோ போய் கொண்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
அபிஷேகம் போய் மீதி மீதி பொருட்கள் இங்கே வழியில் வரும்.
போய்கொண்டிருக்க வெளியே.
ஆனால் இந்த ஆயிரம் வருட காலத்துக்கு அந்த தயிர்கள் பால்கள் அவ்வளோ தான் போக நிரம்பினா எப்படி இருக்குமென்னு அந்த வாடையே கோயிலுக்கு இருக்கிற அமெரிக்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆ இங்கே இல்லை, புனிதமாக தான் இருக்கும்.
அப்படி கூட இல்லைங்க, எல்லாம் புனிதமாக தான் இருக்குது, எல்லாம் நீட்டாக தான் இருக்குது இந்த லிங்கத்தை வேலை. பிறகு ஈஸ்வரனா இந்த லிங்கத்தானே வளர்ந்து வழங்கி வந்தவங்க. பிறகு இந்த வன்னிமை வந்து இந்த கோவிலை வந்து பார்த்து இந்த இது ஈஸ்வரன் உரிய லிங்கம், அந்த லிங்கத்தை நீங்கள் சோம்பி லிங்கம் தான் வணங்கி விட. ஏன்னா கொக்கடி சொல்ல தாந்தோணீஸ்வரர் ஆலயம் இருக்க அப்படியா அது மை செலவழம் அதுக்கு மை மதிப்பு குறைஞ்சி வந்ததுக்காக என்னதுக்காக திரும்ப இந்த பிள்ளையார் சிவம்பிள்ளைங்க பிள்ளையாரை வணங்க சொல்லி அந்த வன்னிமை சொல்லியிருக்காரு.
ஆ இவ்வளோ புரியுது புரியுது சொல்லு. மாற்ற. ஆ ஆ
பிறகு களுதாவளை பிள்ளையார் சுதந்திரலிங்க பிள்ளையார். மற்ற இன்னொரு இதோட இந்த கோயிலில் நிறைய விசேஷ அம்சங்கள் இருக்கு. கொடிமரம் இல்லை அந்த கோயிலில், ஆனால் பவுலாவே இல்லை, இது நல்ல பவர், கொடிமரம் இல்லை.
ஆ ஆ
மற்றது பள்ளிக்கூடத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, பள்ளிக்கூடத்தை வேறு கோயில்கள் பார்த்தா தெரியும், கோயில் ஆலயத்துக்கு உள் வளர்க்கலாம் பள்ளிக்கூடம் இருக்கும், கொடிமரம் இருக்கும், பள்ளிக்கூடம் இருக்கும், அதுக்கு தரிசித்து விட்டு தான் சேரணும். இது அப்படி இல்லை, மூலஸ்தானத்துக்கு அடுத்த பள்ளிக்கூடம் தானே, மூலஸ்தானத்துக்கு அடுத்த பள்ளிக்கூடம் தான், பள்ளிக்கூடம் தான்.
ஆ ஆ பலிபீடம். ஓ
இங்கே வேறு வேறு விஷயம் அம்சம். மற்ற எங்களோட மூதாதை எங்களோட அப்பா சொன்னே அது பள்ளி பள்ளி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்.
இப்போ நான் இப்போ எடுத்தது வந்து பலிபீடம். இப்போ நான் ரைட்டு.
ஓ ஓ பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி எது தான் இருந்தது பள்ளிக்கூடத்துக்குள்ளே என்ன மூலஸ்தானத்தை நோக்கி எது தான் ஒரு காலத்தில் இருந்தது.
ஆ இருந்தது
அதே பூர்வ காலப்போக்கில் இப்போ முசியத்தை மாற்றிருக்காங்க. முசியம் ஏன் மாற்றினது? சொம்பலிங்கத்துக்காக மூசியத்தை மாற்றிருக்காங்க.
சுவாமி இல்லைங்கிறதுக்கு.
இதை மாற்றி இப்போ பூஜை நடந்து கொண்டிருக்கு. நிறைய செல்வாக்கு சொல்லி கொண்டு போகலாம். என்ன கேட்டு என்ன கேட்டு கேட்கலாம் நீங்கள்.
ம் இல்லை, நான் என்ன சொன்னால், அந்த இலங்கையில் வந்து உண்மையில வடகிழக்கை பொறுத்தவரையில் கூடுதலாக அந்த சிவ வழிபாடு தான் மெயின்.
மே மே மேம்பட்ட மேம்பட்ட சிவவழி சிவ சைவமே சிவன் தானே, சிவன் தான் நம்ம சைவத்துக்கு
இப்போ எந்த கோயிலில் எடுத்தாலும் அந்த சிவனுடைய ஓ சிவனுடைய இப்போ பாதமோ சிவனுடைய ஒரு வடு இல்லாமல் எந்த கோவிலும் இல்லை.
இல்லை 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 இது ஐடி ஐடி ஓ
அதே மாதிரி தான் நான் அந்த அந்த களுதாவளை பிள்ளையாரையும் வந்த இடத்துக்காகத்தான் அந்த உங்களை கேள்வி கேட்டேன்.
ஆ
உண்மையில இந்த ஆலயம் ஒரு சிவனுடைய சுயம்பு சுயம்பு லிங்கமாக இருக்க இருக்கிறபடியாக அதுக்கு மேலே செய்யப்பட்ட இந்த பிள்ளையார்.
அதான் ஓ சிவம் ஓ லிங்கம் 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 ஓ ஓ ஓ பிள்ளையார்.
ஐயா, அந்த இந்த ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும் விசேஷமா இல்லை? இல்லை.
இல்லை இல்லை இல்லை, வருஷம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இதே விஷயம் தான். இன்றைக்கு கொஞ்சம் சனம் குறைவாக இருக்கேன் நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் புது வருடத்தில் நிறைய சனம் வந்து தானே, அதில் கொஞ்சம் இதாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ
அது இப்போ கொஞ்சம் சனம் குறைவு. இல்லாட்டி இங்கே நிறைய எந்த நாளும் உலகத்தில் நான் அடிச்சு சொல்லுவேன், உலகத்தில் எங்கேயும் இந்த களுதாவளை பிள்ளையார் கோயில் மாதிரி பொங்கல் எரியாது, சங்க ஏரியா.
நெடுகளும் பொங்கல் தானோ? சங்கம்
வேறு கிராமங்களில் ஒரு கோயிலில் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு சங்க ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகம் ஒரு சங்க செய்து சொல்லுவாங்க. எங்களோட கோயிலில் சங்க அபிஷேகம் செய்து நீங்கள் பார்த்தீங்களா, போட்டை பார்த்துருப்பீங்க.
இது சங்காவசம்
கிழமையில மூணு நாள் நாலு நாள் கிழமை நூறு நூ ஆயிரத்தி எட்டு சங்க அபிஷேகம் தான் ஃபுல்லாக நடந்து கொண்டே இருக்கும்.
நடந்து கொண்டிருக்கும்.
உலகத்தில் எங்கே என்ன அடிக்க சொல்லுவாங்க, யாரும் வேணா தொடர்பு சொல்லுங்க. என்ன இதை இதை விட இதை விட கோயில் இதை விட கோயில் உலகத்தில் எங்கேயா இருந்தால் என்ன தொடர்பு சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது தெரியுது, பார்க்க தெரியுது. நீங்கள் ஆ
இந்த தகவலை உங்களுக்கு தாரம் பிறகு கேட்டு வாங்க.
ஆ
ஆ மற்றது புல் ஆ அந்த நடக்க முடியாத குழந்தைகள் அதுக்கு நேற்று கிடமைச்சா ஓரளவு சரியாயிடும்.
நடந்து
மற்ற மற்ற இந்த பேச முடியும் வாய் பேச முடியாத பிள்ளை அது எத்தனை ஆயிரம்னு எனக்கே சொல்லல அது அப்படி.
ஓ ஆ அவ்வளோ பேரும் பேச வச்சது
அப்போ இப்போ இப்போ கூட்டத்தில் colombo யாழ்ப்பாணத்துலேருந்து
ஐயா. இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ஒரு அருள் என்று கிடைச்சபடியே தான் நான் இந்த இந்த காலில் எல்லாரும் இந்த காலில் வேறு சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்ன இருக்கு என்ன இருக்கு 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 இப்போ இப்போ இப்படி சங்க விஷயம் நடந்து கொண்டிருக்கு. மாதிரி திருமணங்கள் திருமணங்கள் இப்போ ஒரு தரத்தில் ஒரு நாளைக்கு திருமணம் நடக்கணும், நாலு தரம் நாலு தான் செய்யலாம்.
ஆ
ஆனால் இங்கே பத்து இருபது வரும் ஒரு நாளைக்கு ஓடும்.
ஒரு நாளைக்கு ஒரு நாள்.
நான் நாலு நாள் கணக்கு இருக்குதான் நேரங்கள், நல்ல நேரங்கள் சிவ நேரத்தில் திருமணம் வந்து வந்தால் இங்கே இடம் இல்லை.
ஆ ஆ அப்போ என்னண்டு அதில் வச்சு செய்கிறது?
இல்லை நாங்கள் நாலு தான் எடுப்போம், நிர்வாகத்தால் நாலு தான் எடுப்பாங்க.
நாலு தான் எடுப்பேன். ம்
காரணம் என்னட்டா கூட வச்சு செய்யலாம். அப்போ கிடைக்காதாக்கள் விதி அது இப்போ இல்லை.
ஆ
வார இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் கல்யாணத்துக்கு இப்போ நான் பதிவாயிட்டு பதிவு பதிவாயிட்டு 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 எல்லாம் பதிவாயிட்டு.
இப்போவே புக் பண்ணி வச்சுருக்கேன். பதிவாயிட்டு. ஆ சரி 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 சரி.
இதே போல சங்க அபிஷேகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த போட்டு நெருக்கி போட்டெல்லாம் இருக்கு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த சங்க அபிஷேகம் இதே மாதிரி தான் முற்க வார வருஷம் செய்யறோன்னு இந்த வருஷம் செய்கிறாங்க, பஞ்சு விடுவாங்க.
செய்வாங்களா?
அப்படி இருக்கு. அடுத்தது இங்கே எங்களோட நான் நிறைய இந்த கோவில் கொடிமரம் செய்கிறதுக்கு செய்வதுக்காக கொடிமரம் உருவாக்குறதுக்காக இந்த கூரையெல்லாம் செய்தது இப்போதைக்கு அப்போது சூறாவளி முதல் எழுபத்தெட்டு முதல்.
செய்து வைக்கிறது செய்தது அப்போ ஆ
அப்போ அந்த கொடிமரம் செய்ய எங்களோட மூதாதையர் புறப்பட்டோடனே கொடிமரம் செய்யறது இலவட்டு அனுமதி கிடைக்கல. யார் அனுமதி? இந்த சிவமலை அனுமதி கிடைக்கல.
அது கிடைக்கல.
ஏன்னா தனியாக ஒரு வித்தியாசமாக உலகத்தில் உள்ள ஆலயங்களில் வித்தியாசமான ஒரு ஆலயமாக நான் இருக்க வேணும்.
இப்போ ஐயா, இப்போ நான் இந்த காரியத்தை யார் வழி நடத்தினோம்?
இந்த இது களுதாவளை மக்கள் ஆறு கோடி இருக்குது. ஆறு கோடி மக்களும் ஆ ஆ இப்போ சிலர் கதை என்னென்னா களுதாவளை பிள்ளையார் கோயில் அரசுக்கு சொந்தமான கோவில், அது அரசு வழி வழி நடந்தது இல்லை இல்லை அரசு எந்த வழி தலையிட்டு இந்த வழி வழி நடத்தணுமே இல்லை.
ஆ சொல்லுங்க. அது அதுதான் முக்கியமான தகவல். ஆ இல்லை இல்லை.
இந்த களுதாவளையில் ஆறு கோடிகள் இருக்காங்க. ஆறு கோடி மக்களும் கிட்டத்தட்ட நல்ல ஒற்றுமையாக வேற ஊர்களில் போல சண்டையில் இல்லை.
ஆ இல்லை இல்லை விளாங்க விளாங்க நீங்கள் அதை விஷயத்தை
இங்கே இந்த இந்த ஊருக்குள்ளே இந்த ஊருக்குள்ளே வேணா கேட்டு பாருங்க. நீங்கள் களுதாவளைக்குள்ளே ஆறு கோடி ஆறு ஒரு ஆயிரம் பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் எப்படி இருக்கு அது போல அங்கே இருப்பாங்க. ஆனால் தலைவர் செயலாளர் பொருளாளர் ஒரு கோடிகளுக்கு பதவி கொடுத்துருக்கு.
ஆ
எல்லாம் நிர்வாகம் இந்த நிறைய காசுகள் எல்லாம் ஒரு ரூபா கூட நீங்கள் வேற வழியிலேருந்து கை காசு இங்கே எது கண்டிருக்கல செலுத்தலை.
ஆ
எல்லாம் காரியாலயம் வந்து பட்டிக்கிட்டே எடுத்தோம், பட்டிக்கிட்டு எடுத்தே ஆகும்.
ம் ஆ
மற்ற நேர்த்திக்கடன் பொருட்கள் அடையாளங்கள் கால்பாதங்கள் கைப்பாதங்கள் தங்கிட்டு தங்குதானம் எல்லாம் வருவாங்க.
ஆ
கூட நீங்கள் நாங்கள் அங்கேருந்து பணியாட்கள் உட அனுமதி கொடுப்பாங்க சொல்லுவார்கள். காரியாலயத்தில் பதிவு செய்யப்பட்டு காரியாலயம் குறுக்கலையா விடா தாங்க உள்ளே வரணும். இங்கே இட இடையாளர்கள் வந்து தாங்க ஐயா நாங்கள் கொடுக்குறோம் வைக்கிறோம் பேச்சுக்கு இடம், அந்த பேச்சுக்கு இடம் இல்லை.
எந்த பேச்சு கேட்டதில்லை. அந்த அந்த குடி தான் அதை செய்யும்.
ஓ ஓ அது இந்த மிக இறுக்கமான நிர்வாகம் இங்கே நிர்வாகம்.
ம்
இங்கே நிர்வாகம் தலைவர் என்றோடனே எல்லாரும் ஒரு பயபக்தியோட பயபக்தியோட கௌரவம் கண்டு சேர்ந்த பயபக்தியோட இருப்பாங்க.
ம்
கௌரவ அந்த ஒரு பயம் அந்த அப்படி இருக்குமா நிர்வாகம்.
ம் ம்
ஒரு தருமே பிள்ளை விடையலாம். அது பிள்ளையார பயத்தில் ஒரு பக்கம் ஒரு களுதாவளை மக்களுக்கும் பயம்.
பழமோ
களுதாவளை மக்கள் எல்லாரும் ஒத்துமையாக சரியாக கண் காணிச்சு கொண்டு இருப்பாங்க. களுதாவளை மக்கள சொத்து தான் இது களுதாவளை இந்த பிள்ளையார் ஆலயம் இது முகவரி தான் இது களுதாவளைக்கு முகவரி களுதாவளை பிள்ளையார் கோயில் பிள்ளையார்.
பிள்ளையார் ஆலயம். இது ஆ பிள்ளையார். அந்த ஆலயத்தினுடைய வரலாறு நீங்கள் பார்த்தீங்கள். இந்த ஆலயத்துக்குரிய பொறுப்பான அவர் வந்து இந்த வரலாறு வந்து எங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார். உண்மையில் ஒரு அழகான இடமும் அமைதியான இடமும் போல் இந்த இடம் இருக்குது. பார்க்க தெரியும். நாங்கள் தொடர்ந்து இந்த இடங்களை அப்படி படம் பிடிச்சு கொண்டு போவோம். அப்படியே போய் இந்த அழகான யா A one TRAVELLING உண்மையில் ஒரு ஆலயத்தினுடைய செயற்பாடுகள் நான் பார்த்து வந்தீங்க. சரி, இதுதான் களுதாவளை பிள்ளையார் கோயிலுடைய தோட்டம் அப்படியே இருக்குதான்.